Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பெண்கள் முதலிரவில் பயப்படுவது ஏன் தெரியுமா? புதுமண தம்பதியர் பரீட்சைக்கு தயாராகி வரும் மாணவர்களைப் போல ஒருவித டென்ஷனுடனேயே முதலிரவு அறைக்குள் நுழைவார்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல் ரிலாக்ஸாக இருந்தாலே பாதி வெற்றிதான். தாம்பத்திய உறவிற்காக முதல் முறையாக இருவரும் நெருங்கும் போது அனுபவமின்மையால் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கதான் செய்யும். எனவே எதை பற்றியும் கவலைப்படாமல் பொறுமையுடன் கையாளுவது அவசியம். உறவு தொடங்கும் முன்பே அவசரப்படாமல் சிறிது நேரம் முன் விளையாட்டுகளில் ஈடுபடலாம். இது பெண்ணை அச்சுறுத்தாமல் பரவசமூட்டும். முதல் நாளிலேயே வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்பதற்காக பரிசோதனை முயற்சியில் ஈடுபட வேண்டாம். ஏனெனில் அது விபரீதமாகிவிடும். பெண்ணிற்கு வலி ஏற்படுவது இயற்கை. சிலருக்கு கன்னித்தன்மை இழப்பதன் காரணமாக இரத்தம் வர வாய்ப்பு உள்ளது. இதனால் பெண்ணுக்கு பதற்றம் ஏற்படும். எனவே பெண்ணின் பதற்றத்தை போக்கி சகஜ நிலைக்கு கொண்டு வர வேண்டியது ஆண்கள்தான். முதல் உறவின் போது எல்லா பெண்களுக்குமே ரத்தம் வர வேண்டும் என்று அவசியமில்லை. இரத்தம் வரவில்லை என்றால் அந்த பெண் கன்னித்தன்மை அற்றவளாக இருப்பாளோ என்ற சந்தேக விதை எழ தேவையில்லை. ஏனெனில் இன்றைய சூழ்நிலையில் சைக்கிள் ஓட்டுதல், உடற்பயிற்சி செய்தல் போன்ற காரணங்களினால் கன்னித்தன்மை ஜவ்வு கிழிந்து போக வாய்ப்பு உள்ளது. எனவே ரத்தம் வரவில்லை என்றாலும் அதை எண்ணி கவலைப்பட வேண்டியதில்லை. உடனடியாக குழந்தை பேறு வேண்டாம் என்று நினைக்கும் தம்பதியர் மருத்துவர்களை கலந்து ஆலோசித்து அதற்கேற்ப பாதுகாப்பான உறவினை மேற்கொள்ள வேண்டும். கர்ப்பம் தரித்த பின்னர் கவலைப்படுவதை விட வருமுன் காப்பது நல்லது. நம்மை நிரூபித்தாக வேண்டும் என்பதற்காக முதல் நாளிலேயே மிகவும் சிரத்தை எடுக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் பெண்ணுக்கும் அது முதல் ராத்திரிதானே. பெண்ணுக்கும் அதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் என்ன செய்தாலும் எப்படி செய்தாலும் அது அவர்களை பரவசப்படுத்தவே செய்யும். முதல் நாள் என்பது அறிமுகமாகவே இருக்கட்டும், மென்மையாகவே அது தொடங்கட்டும். அப்பொழுதுதான் மறுநாட்களிலும் வரும் நாட்களிலும் எதிர்பார்ப்பும் அதிகமாகும், உறவும் போரடிக்காமல் இனிமையாக தொடரும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பெண்கள் முதலிரவில் பயப்படுவது ஏன் தெரியுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.